பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 14 மற்றும் 15. அனைவருடனும் அமைதியாயிருக்க முயலுங்கள், தூய்மையை நாடுங்கள், தூய்மையின்றி எவரும் கடவுளை காண மாட்டார். உங்களுள் எவரும் கடவுளின் அருளை இழந்து விடாமல் இருக்க பார்த்து கொள்ளுங்கள். கசப்பான நச்சு வேர் எதுவும் உங்களுக்குள் முளைத்து தொல்லை கொடுக்காதபடியும் அதனால் பலர் கெட்டு போகாதபடியும் பார்த்து கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதரர் சகோதரிகளே, இந்த மாதத்திலே ஒவ்வொரு நாளும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை குறித்தும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுடைய வேதனைகளை நாம் நினைவில் கொண்டும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காகவும் மிகவும் மனம் வருந்தி நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் தான தர்மங்கள் செய்து திருப்பலி ஒப்பு கொடுத்து ஜெபமாலை சொல்லி கண்ணீரோடும் வேதனையோடும் நாம் ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றோம். உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய அந்த பரிந்துரை ஜெபத்தை கேட்டு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை அவர் மோட்ச பாக்கியத்திற்கு அழைத்து செல்வார். அன்பார்ந்தவர்களே, உத்திரிக்க ஸ்தலத்திலுமே மகிழ்ச்சி உண்டு என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். எப்படி உத்திரிக்க ஸ்தலத்தில் மகிழ்ச்சி இருக்கும்? உத்திரிக்க ஸ்தலம் என்பதும் ஒரு வகையான வேதனையை அனுபவிக்கக்கூடிய இடம். அங்கு நெருப்பு உண்டு. அந்த நெருப்புலே பாவம் செய்த ஆத்துமாக்களுடைய ஆத்துமாக்கள் அங்கே மிகவும் பரிசுத்தம் அடைந்து வான தூதர்கள் அவர்களை விண்ணகத்திற்கு கொண்டு சேர்க்கிறார்கள். அந்த மோட்ச பாக்கியத்தை அடையும் பொழுது இணைப்பிரியா மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டு. ஆனாலும் பாருங்கள், இந்த ஆத்துமாக்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. எப்படியும் என் ஆண்டவரை நான் முகமுகமாய் பார்த்து விடுவேன், என் ஆண்டவரோடு நான் பேசி விடுவேன், என் ஆண்டவர் எனக்காக தயாரித்து வைத்திருக்கக்கூடிய இடத்திற்கு நான் போய் சேருவேன் என்கின்ற ஒரு விசுவாசமும் ஒரு திடமும் ஒரு மகிழ்ச்சியும் ஆறுதலும் அவர்களுக்கு உண்டு என்பதையும் நாம் இந்த நாளிலே அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே மனிதர்களை பார்க்கின்றோம். அநேக பேர் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள், அநேக பேர் கைவிடப்பட்டு இருக்கிறார்கள், அநேக பேர் காட்டிக் கொடுக்கப்பட்டு இருக்கிறார்கள், அநேக பேர் ஏமாற்றப்பட்டு இருக்கிறார்கள். பாருங்கள், இப்படிப்பட்ட மக்கள் எல்லோருமே அவர்கள் எப்பொழுதும் வேதனையில் இருப்பது இல்லை. அவர்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் உண்டு, துன்பங்களும் உண்டு. அவர்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் உண்டு, கவலைகளும் உண்டு. அதே போல்தான் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்கும் மகிழ்ச்சி என்பது உண்டு என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். எனவே தான் இந்த நாளிலே ஒரு அருமையான இறை வார்த்தையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றாரே. எரேமியா எபிரேயர் 12வது அதிகாரம் 14-15 வரை உள்ள வார்த்தைகளை வாசிக்க கேட்டோமே. அனைவரும் அமைதியாக இருக்க முயலுங்கள், தூய்மையை நாடுங்கள், தூய்மை இன்றி எவரும் கடவுளை காண மாட்டார்கள். இதுதான் முதல் படி. நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் இருக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலே தூய்மை இருக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய அந்த அசுத்தங்கள் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த இரத்தத்தினால் மன்னிக்கப்பட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்ற பிறகு நமக்குள் அமைதியும் மகிழ்ச்சியும் கடந்து வருகின்றன. எனவேதான் அந்த அருளை நாம் இழந்து போய் விடாமல் இருக்க ஒவ்வொரு நாளும் கருத்தாய் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நாம் ஜெபிக்க ஜெபிக்கத்தான் ஆண்டவருடைய அந்த வல்லமையும் பலத்தையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே போல் மற்றவர்கள் மீது நமக்கு காழ்ப்புணர்வோம் கசப்புணர்வுகள் இருந்தால் அவற்றை நாம் பிடுங்கி எறிந்து ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழும் பொழுதுதான் மற்றவர்களுக்காக ஜெபிக்க முடியும். அந்த நேரத்தில் தான் ஆண்டவர் நமக்கு விண்ணகத்தை குறித்த ஞானத்தையும் உத்திரிக்க ஸ்தலத்தை குறித்த ஞானத்தையும் நரகத்தை குறித்த ஞானத்தையும் நம கற்றுத்தர முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், நடந்த ஒரு புதுமையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஸ்தனிஸ்லாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு புனிதமான குருவானவர் இருந்தார். ஒரு நாள் மாலை வேளையிலே அவர் ஜெபமாலையை கையில் எடுத்துக்கொண்டு அங்கு இருந்த தோட்டத்திலே ஜெபமாலை சொல்லி ஜெபித்து கொண்டே அவர் போனாராம். அப்பொழுது அவர் ஒரு அழுகுரலையும் ஒரு சத்தமான ஒரு குரலையும் கேட்டாராம். அவர் அப்படியே நின்றுவிட்டு அவர் அங்கு திரும்பி பார்க்கின்றார். அந்த குரல் நின்று போய்விட்டது. அதன் பிறகு அவர் தொடர்ந்து ஜெபமாலையை சொல்லிக் கொண்டு போகின்றார். ஆனால் அந்த சத்தமும் அந்த அழுகையும் இன்னும் அதிகமாக அவருக்கு கேட்கின்றது. எனவே அவர் நினைத்தாராம், இந்த ஜெபத்தை கெடுப்பதற்காக சாத்தான் ஏதோ ஒரு தந்திரத்தை செய்கிறான் என்று அவர் நினைத்து கொண்டு அவர் சிலுவை கையில் வைத்திருந்த சிலுவையை எடுத்துக்கொண்டு ஒரு சிலுவை அடையாளம் வரைந்து எங்கிருந்து சத்தம் வந்ததோ எங்கிருந்து அழுகை வந்ததோ அந்த இடத்தை நோக்கி இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஆணையிடுகின்றேன், நீ யார் என்று சொல் என்று அவர் கேட்டாராம். அப்பொழுது அங்கு அழுது கொண்டு இருந்த அந்த ஒரு ஆத்துமா அவரை நோக்கி பேசியதாம். எப்படி பேசியது? நான் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து வந்திருக்கின்றேன், என் பாவங்களுக்காக கொடிய வேதனைப்படுகின்றேன், மறு உலகின் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், ஆனால் நான் மறு உலகத்தில் நான் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றேன் இந்த உலகத்தில் செய்த பாவத்தின் நிமித்தம். எனவே நீங்கள் இங்கே பாவம் செய்து கொண்டு இருக்கிறவர்களையும் சிற்றின்பங்களில் உலாவிக் கொண்டு இருக்கிறவர்களையும் ஆபாசங்களை பார்த்து கொண்டு இருக்கிறவர்களையும் அடக்க முடியாத ஆசைகளோடு அலைகிறவர்களையும் பார்த்து நான் உத்திரிக்க ஸ்தலத்திலிருந்து வந்து உங்களோடு பேசினேன் என்பதை நீங்கள் தயவு செய்து அவர்களுக்கு சொல்லுங்கள். அவர்கள் பாவத்தில் இருந்து வெளியிலே வந்து மறு உலகிற்கு கடந்து வர வேண்டும் என்பதையும் நீங்கள் அறிவுறுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த ஆத்துமா மறைந்து போனதாம். இந்த ஸ்தனிஸ்லாஸ் என்று சொன்ன அந்த குருவானவர் அவரோடு பேசிய ஆத்துமாவுக்காகவும் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து சென்று ஜெபமாலை ஒப்பு கொடுத்து ஜெபித்தாராம். அந்த ஆத்துமா மீண்டும் அவரிடம் கடந்து வந்து நன்றி செலுத்திவிட்டு மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து சென்றதை அவர்களால் பார்க்க முடிந்தது. ஆம் பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளுக்கும் உத்திரிக்க ஸ்தலத்தில் தண்டனை உண்டு. நீங்கள் அதை மறந்து போய்விடக் கூடாது. மற்றவர்கள் யாராவது போலியாக வந்து உங்களுக்கு உபதேசங்களை சொல்லிக் கொண்டு இருந்தால் அதை நம்பாதீர்கள். இறை வார்த்தையிலே நரகத்தை பற்றியும் மோட்சத்தை பற்றியும் உத்திரிக்க ஸ்தலத்தையும் பற்றியும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒரு நாள் நாம் பரிசுத்தப்படுத்தப்படுவோம். நம்முடைய ஆத்துமா சாதாரண பாவங்களில் விழுந்திருந்தால் நாம் பரிசுத்தப்படுவதற்காக உத்திரிக்க ஸ்தலத்திற்கு அழைத்து செல்லப்படுவோம். எனவே அந்த வாய்ப்புகளில் நாம் விழுந்து விடாதபடி ஆண்டவரோடு இணைந்திருக்க மனம் மாறி இந்த நாள் முதல் நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழ்வோம். ஆண்டவர் தாமே நம்மை பொறுப்பெடுத்துக் கொள்வார். எனவே சில மணி துளிகள் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். உங்களுடைய பரிசுத்தத்துக்காகவும் இந்த நேரத்திலே நான் மன்றாடுகின்றேன். நாம் சில மணி துளிகள் நாம் ஜெபிக்கலாமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி.
தகப்பனே, இந்த காலை பொழுதிலே உத்திரிக்க ஸ்தலத்தில் எவ்வாறு மகிழ்ச்சி இருக்கும், உத்திரிக்க ஸ்தலத்தில் எவ்வாறு வேதனை இருக்கும் என்பதை நீர் அருமையாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, மறு உலகத்திற்குள் நாங்கள் கடந்து வர வேண்டுமே என்றால் எங்களுக்குள் தூய்மை இருக்க வேண்டும். எங்களுக்குள் நச்சு வேர்கள் எதுவும் இருக்கக்கூடாது. எங்களுக்குள் பாவம் வேரூன்றி முளைத்து விடக் கூடாது. ஆண்டவரே, இதுவரை செய்த பாவங்களுக்காக உமது திரு சமூகத்தில் நின்று மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடையும். ஆண்டவரே, நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் என்று நீர் அழகாக தொடக்க நூல் 18வது அதிகாரம் 1-இலிருந்து 8வது இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறீரே சுவாமி. இணை சட்டம் 31வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையிலும் சொல்லியிருக்கின்றீரே. உமது வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி நாங்கள் இந்த உலகத்திலே கைவிடப்பட்டு விடாதபடி நாங்களும் விண்ணகத்திற்குள் கடந்து வர எங்களுக்கு உதவி செய்வீராக. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களையும் மீட்டு ரட்சித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய ஜெபத்தின்படி, எங்களுடைய ஆண்டவரே பரிந்துரையின்படி அநேக ஆத்துமாக்களை நீர் இதுவரை உத்திரிக்க ஸ்தலத்தில் கொண்டு சேர்த்திருக்கின்றீர். அவர்களுடைய குரலையும் நாங்கள் கேட்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தொடர்ந்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.